கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக 9 கட்சிகளோட கூட்டணி அமைத்தது. திமுக 12 கட்சிகளோட கூட்டணி அமைத்தது. காங்கிரஸ், மதிமுக, விசிக, சிபிஐ, சிபிஎம், கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், மனிதநேய மக்கள் கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி, அனைத்து இந்திய ஃபார்வர்ட் பிளாக், மக்கள் விடுதலை கட்சி, ஆதித்தமிழர் பேரவை. இந்த கூட்டணி இன்னும் திமுகவில் அப்படியே தொடருது. வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலையும் இந்த கட்சிகள் திமுக கூட்டணியில தான் இடம்பெற போகுது. அதே சமயம் கூடுதலாக சில கட்சிகள் திமுக கூட்டணியில இணைய வாய்ப்பு இருக்கு. அந்த வகையில சமீபத்தில் பேசிய ஸ்டாலின் திமுகவில் இன்னும் சில கட்சிகள் இணையலாம் அப்படின்னு சொல்லியிருந்தார். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இருந்தே மக்கள் நீதி மய்யம் திமுக கூட்டணியில இருக்கு. எனவே 2026 சட்டமன்ற தேர்தலையும் மக்கள் நீதி மய்யம் திமுக கூட்டணியில இடம்பெறும். அடுத்து தேமுதிக. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவுக்கு பெரிய அளவுல கூட்டணி அமையல. 2021 சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவோட கூட்டணி அமைத்த 9 கட்சிகள்ல 5 கட்சிகள் நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவோட கூட்டணி இல்லை. எனவே தேமுதிக அதிமுகவோட கூட்டணி சேர்ந்தது. எனவே இந்த கூட்டணி ஒப்பந்தம் போடும் போதே ராஜ்யசபாவும் கேட்டதா தேமுதிக தரப்புல சொல்லப்பட்ட நிலையில் அப்படியான உத்தரவாதம் எதுவும் கொடுக்கப்படல அப்படின்னு அதிமுக சொன்னதுனால பிரேமலதா விஜயகாந்த் அதிருப்தியில இருக்கார் அப்படின்னு சொல்லப்பட்டது. இந்த நிலையில தான் இப்போ ஸ்டாலினை பிரேமலதா விஜயகாந்த் சந்திச்சு பேசியிருக்காரு. தேமுதிகவை பொறுத்தவரை இந்த முறை அவங்க திமுக கூட்டணியில இடம்பெற விருப்பப்படுறதா சொல்லப்படுது. அடுத்தது ஓபிஎஸ். பாஜகவுல மரியாதை இல்ல அப்படின்னு சொல்லி என்டிஏ கூட்டணியிலிருந்து வெளியேறிய ஓபிஎஸ் யாரும் எதிர்பாராத விதமா ஸ்டாலினை சந்திச்சது பாஜக அதிமுகவுக்கே எதிர்பாராத ஒண்ணு. ஸ்டாலின் ஓபிஎஸ் சந்தித்த நிலையில செய்தியாளர்கள் அவரிடம் திமுகவோட கூட்டணி அமைக்க போறீங்களா அப்படிங்கிற கேள்விக்கு அரசியல்ல நிரந்தர எதிரியும் இல்ல, நிரந்தர நண்பனும் இல்ல அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே போல பண்ருட்டி ராமச்சந்திரன் திமுகவை வீழ்த்துறது எங்களுடைய நோக்கம் அல்ல அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் திமுக எங்களுடைய தாய் கழகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த வகையில ஓபிஎஸ் திமுக கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. பாமகவுல அன்புமணிக்கும் ராமதாஸ்க்கும் மோதல் உருவாகியுள்ள நிலையில ராமதாஸ் திமுக கூட்டணி வைக்கிறதை விரும்புறாரு. ஒருவேளை வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் ராமதாஸ் தனி அணியா செயல்பட்டா அவர் திமுக பக்கம் போகலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா விசிக திமுக கூட்டணியில இருக்கிறதுனால திமுக அவர் வருகை ஏத்துக்குமா அப்படிங்கறத பொறுத்திருந்துதான் பார்க்க முடியும். ஒருவேளை திருமாவளவன் சமாதானமானா திமுக கூட்டணியில ராமதாசும் இடம்பெற முடியும். இது அல்லாம கருணாநிதியின் முக்குலத்தோர் புலிப்படை, ஸ்ரீதர் வாண்டையாரின் மூவேந்தர் முன்னேற்ற கழகமும் திமுகவுக்கு தங்களோட ஆதரவை தெரிவிச்சிருக்கு. அதிமுக பாஜக கூட்டணியில இந்த முறை அன்புமணி, GK Vasan, IJK, புதிய தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம், பெருந்தலைவர் மக்கள் கட்சி இந்த கட்சிகள் இடம்பெறும். பாஜகவை தவிர்த்து அதிமுகவுடன் பெரிய கூட்டணினா பாமக மட்டும்தான். ஆனா பாமகவுலையும் உட்கட்சி பிரச்சனை இருக்கிறதுனால அதோட நிலைமை போக போக தான் தெரியும். இந்த நிலையில அதிமுக பாஜக கூட்டணி ஒரு வலுவான கட்சிகளோட கூட்டணி அமைக்க முடியாம தனித்து விடப்பட்ட நிலையில இருக்கு. இது ஒரு புறம் இருக்க, மறுபுறம் சினிமாவின் உச்சத்தில் இருக்கும் நடிகர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. ஆனா அவரை நோக்கி திமுகவுல உள்ள ஒரு கூட்டணி கட்சி கூட போகல. அதே போல அதிமுகவில இருந்து விலகிறவங்களும் தவெக பக்கம் போகாம திமுகவுக்கு தான் வராங்க.
அதிமுகவுடன் அதிருப்தி ஏற்பட்ட நிலையில பிரேமலதா விஜயகாந்த் விஜய சந்திக்கல, ஸ்டாலினை தான் சந்திச்சிருக்காரு. அதே போல பாஜக கூட்டணியிலிருந்து விலகின ஓபிஎஸ் ஸ்டாலினை தான் போய் பார்த்திருக்காரு. எனவே 2019ல இருந்து கூட்டணி கட்சிகளை தக்க வைப்பதோடு மட்டும் இல்லாம மற்ற கட்சிகளில் ஒரு வலுவான கூட்டணி அமையாம அதை பார்த்துக் கொள்கிறது திமுக தலைமை அப்படிங்கிறாங்க உடன்பிறப்புகள். ஒருவேளை ஓபிஎஸ்கோ தேமுதிகவுக்கோ திமுகவுல வாய்ப்பில்லாத பட்சத்துல அவர்கள் தவெக பக்கம் போகலாம். எனவே தவெகவுக்கு அப்படியான ஒரு கூட்டணி அமைவதும் அமையாமல் இருப்பதும் திமுக எடுக்க போகும் முடிவை பொறுத்து, ஸ்டாலின் எடுக்க போகும் முடிவை பொறுத்து. இதுல கவனிக்க வேண்டிய விஷயம், அதிமுக பாஜக கூட்டணியில சேர தயங்கக்கூடிய கட்சிகளுக்கு விஜயின் தவெக இருந்தாலும் ஆட்சி அதிகாரத்துல பங்கு அப்படின்னு விஜய் சொன்னாலும் கூட இவர்களுடைய முதல் தேர்வு திமுக என்பதுதான். எனவே வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் இதுவரை இல்லாத வகையில் ஒரு வலுவான கூட்டணியுடன் களமிறங்க போகிறது திமுக.